ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம maridhas அவர்கள் சற்று முன் பார்த்தீங்கன்னா நம்ம jothika அவர்கள் வந்து அவங்களுடைய கணவர் நடித்த kanguva திரைப்படத்திற்கு திட்டமிட்டு அவதூறுகள் பரப்பப்படுகிறது, ஒரு நல்ல திரைப்படத்தை எப்படிதான் இப்படி பேச மனசு வருதோ தெரியல அப்படின்னு நம்மளுடைய விமர்சகர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருப்பாங்க நம்ம jothika அவர்கள். அதற்கு maridhas அவர்கள் வடநாட்டில் உள்ள ஒரு யூடியூபர் வந்து செருப்பை காட்டி காமிச்சு செருப்பாலேயே அடிப்பண்டா, தயவு செஞ்சு kanguva மாதிரி படத்தெல்லாம் இங்கே எங்கள் தலையில கட்டாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி வடநாட்டு யூடியூப் விமர்சகர், திரைப்பட விமர்சகர் kanguvaவை காரி துப்பி அந்த செருப்பை காட்டுற ஒரு இமேஜ் வீடியோவை வந்து maridhas அவர்கள் பகிர்ந்து jothika அவர்களுக்கு ஒரு தரமான ஒரு கமெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன கமெண்ட் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது maridhas அவர்கள் அந்த புகைப்படத்தை பகிர்ந்து என்ன சொல்லியிருக்காரு jothika அம்மையாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kanguva மீது திட்டமிட்டு அவதூறு பரப்பப்படுகிறது அப்படின்னு jothika அம்மா சொல்றாங்க. ஏ யாருப்பா அது, பரப்பாதீங்கப்பா அவதூறு, இந்த இவன் தான் ஆரம்பிச்சு விட்டது. யாருன்னு தெரியுதா மேம்? இவர் தான் வடநாட்டில் செருப்பு எடுத்து காமிச்சு உங்களுடைய kanguva திரைப்படத்தை காரி துப்புனது. இவர் வேற எந்த ஏரியாவும் கிடையாதுங்க, மும்பை ஏரியா தான். மும்பை ஏரியாவில் உள்ள ஒரு வடநாட்டுக்காரர் தான். இவர் தான் முதல் முதல்ல யூடியூப்ல காரி துப்புனது செருப்பு காமிச்சு. இவர்கிட்ட போயிட்டு உங்களுடைய kanguva திரைப்படத்துக்கு யாரும் நெகட்டிவ் சொல்லாதீங்க, நெகட்டிவ் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு நம்ம நடிகை jothika அவர்களுக்கு maridhas அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது கடைசி வரைக்கும் kanguva திரைப்படத்தை நல்லா இல்லைன்னு ஒருத்தனாச்சும் ஒத்துக்கிறானான்னு பார்த்தீங்களா ஜோதிகாவில. இப்போ இம்மோ நேரம் சூர்யாவை போட்டு அடி அடின்னு அடிச்சதுக்கு சூர்யா ஏதாச்சும் கமெண்ட் கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் என்னன்னா வீட்டுக்குள்ளார போயிட்டு ஒளிந்து கொண்டு தன்னுடைய மனைவியை போயிட்டு நீ எனக்காக போயிட்டு குரல் கொடு, எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க, என்னால் தாங்க முடியலாமா அப்படிங்கிற மாதிரி ஜோதிகாவை விட்டு இப்போ வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா ரிவ்யூவர்ஸும் எல்லா மீம் கிரியேட்டர்ஸுமே தனுஷ் நயன்தாரான்னு போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. தேவையில்லாம இப்போ jothika அவர்களை நடுவில் உள்ளார விட்டு என் கணவன் நடித்த kanguva திரைப்படத்தை பத்தி என்னடா சொல்றீங்க, அந்த படத்தோட அருமை தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி திரும்பி ஆரம்பிச்சு இப்போ மறுபடியும் சூர்யாவை போட்டு அடி அடின்னு பொழந்துகிட்டு இருக்கானுங்க. இது தேவையில்லாம எனக்கு என்னமோ kanguvaவுக்கு எதிராக சதி நடக்கிறது அப்படின்னு jothika அவர்கள் சொல்றாங்க. அந்த kanguvaவுக்கு எதிராக சதியை உண்டு பண்றதே எனக்கு தெரிஞ்சு jothika தான் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. maridhas அவர்கள் சொன்ன கமெண்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.